ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கிற இந்த வெயில் காலத்தில் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய கேழ்வரகு கூழ் தான் இன்றைக்கி வந்து நான் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மண்பானையில் தான் செய்ய போகிறேன். மண்பானை வந்து அடுப்பில் வச்சுருந்தேன், காஞ்சிருச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு செம்பு, சின்ன செம்பில் மூணு செம்பு அளவுக்கு தண்ணி வந்து நான் ஊற்றிக்கிட்டேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு கிண்ணத்தில் இரநூறு கிராம் அளவுக்கு வந்து மாவு எடுத்திருக்கேன். பேக்கெட் மாவு தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வீட்டில் அரைக்கல, அரைச்ச மாவில் ஒரு தடவை செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு மாவு வந்து எடுத்துட்டேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்காக உட்காந்து கரைச்சி வச்சுக்கலாம். கட்டி இல்லாமல் நம்ம கூழ் மாதிரி கிண்டும் போது பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் கிண்டுறதுக்கு நம்ம கரைச்சி ஊற்றினோன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி இதை கரைச்சி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கூழ் மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா மதியம் செஞ்ச சாப்பாடு இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு கப் அளவுக்கு நான் சாப்பாடு வந்து எடுத்துக்கிறேன். இந்த கூழ் கூட சேர்க்கறதுக்காக பார்த்திங்கன்னா மதியானம் செஞ்ச சாப்பாடு தான் வந்து இது கூட சேர்க்க போகிறேன். மாவு வந்து கரைச்சி வச்சுட்டேன். இது கூடவே வந்துன்னா சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அலசி எடுத்துக்கலாம். அப்போ தான் கட்டி இல்லாமல் நம்ம கரெக்டாக வரும். இது எல்லாமே நல்லா அலசி எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கணக்கு வரும் ஒரு கப் அப்படிங்கிறது. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சாதத்தை வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்குல அதில் சேர்த்துட்றேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் அந்த சாதத்தையும் சேர்த்துடலாம். சாதத்தை சேர்த்து ஒரு கொதி வந்தவொடனே நம்ம கரைச்சி வச்சுருக்க கேழ்வரகு மாவையும் அது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கிண்டி விடணும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. நல்லா கிண்டி விட்டு மாவு வந்து கையில் ஒட்டாத அளவுக்கு வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூழ் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ மாவு வந்து சேர்த்துடலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். கை விடாமல் நல்லா கிண்டி விடணும், அடி பிடிக்காமல். அப்போ தான் வந்து நல்லா பார்த்திங்கன்னா சூப்பராக வரும் நம்மளுக்கு. நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா வெந்து நல்லா நம்ம கெட்டியான பதமாக வந்துடும். நல்லா அப்பயுமே பார்த்திங்கன்னா நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நான் இப்போ பானையில் செஞ்சனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அடி எதுவும் பிடிக்கல, கட்டி ஆகலை, எதுவுமே ஆகலை. நல்லா சூப்பராக வந்து எனக்கு ரெடியாக இருந்துச்சு. பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சுட்டேன் நான். நல்லா வெந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அதுக்கப்புறம் திறந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்துருந்துச்சு. ரெண்டு மடங்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இரநூறு கிராம் அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம் அப்படின்னா நான் வந்து அறநூறு கிராம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்திருந்தேன். கரெக்டாக இருந்துச்சு. இப்போ தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து மாவு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ நல்லா கிளறிட்டு அந்த கரண்டியில் மாவு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். கையில் வந்து நல்லா தண்ணி ஈரமாக்கிட்டு அதுக்கப்புறம் தொட்டு பார்த்தோன்னா நமக்கு ஒட்டாமல் இருக்கும். மாவு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒட்டி வரல, நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இது வந்து பானையில் நல்லா கொதிச்சுட்ருக்கு அந்த சூட்டோட. இது வந்து ஆற வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் வந்து நம்ம எடுத்து செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி கொதிச்சுட்ருக்குது பாருங்கள். இப்போ கூழ் வந்து ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம்.
நைட்டே பார்த்திங்கன்னா ஆற வச்சு நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுருந்தேன். இப்போ காலையில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செட் ஆகி நமக்கு சூப்பராக வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, கரெக்டான பதமாகவும் இருந்துச்சு. கரண்டியில் எடுத்தோம் அப்படின்னா நல்லா அல்வா மாதிரி தனியாக ஒட்டாமல் சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ இது கெட்டியாக இருக்கும். இதை வந்து ஒரு கிண்ணத்தில் நமக்கு தேவையான அளவுக்கு கரண்டியில் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட தயிர் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிட்டு அது கூட சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஊறுகாய், மாங்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோர் மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம் இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான காலை உணவு. நம்ம ஈஸியாக நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் நான் தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேழ்வரகு கூழ் வந்து எடுத்துக்கிட்டேன். அது கூடவே பார்த்திங்கன்னா கெட்டியான புளிக்காத தயிர் வந்து எடுத்துக்கிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டோம் அப்படின்னா கூழ் மாதிரி நமக்கு ரெடி ஆயிரும். சூப்பரான காலை உணவு வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானது. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. முதல்ல தயிர் உப்பு சேர்த்து நல்லா கெட்டியாக கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இப்போது வெயிலுக்கு இதமான சூப்பரான வந்து காலை உணவு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.